ராகி சேமியாவில் உப்புமாவும் புட்டும் செஞ்சுக்கலாம். ராகி சேமியாவில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அப்படியே 5 நிமிஷம் மூடி வச்சுக்கிறணும். 5 நிமிஷம் கழித்து அந்த சேமியாவை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிறலாம். வடிகட்டின சேமியாவை ஒரு இட்லி தட்டில் இட்லி அவிக்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷம் இட்லி சட்டியில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்துக்கிறலாம். வெந்த சேமியாவை ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளிச்சுக்கிறணும். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறணும். வெந்த சேமியாவை போட்டு ஒரு கிளறு கிளறி கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிடணும். மீதி இருக்கிற சேமியாவில் தேங்காய் பூ சேர்த்து கொஞ்சம் கரும்பு சர்க்கரை சேர்த்தா புட்டு ரெடி. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ராகி சேமியாவில் புட்டும் உப்புமாவும் ரெடி.